வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்கள் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் இதுவரை முப்பத்தி ஐந்து பகுதிகள் வாசித்திருக்கிறேன். மூன்று ஸ்கந்தங்கள் முடிவடைந்துள்ளன. இதில் கேள்வி நேரமாக ஆறு பகுதிகள் வெளியிட்டிருந்தேன். ஆறாவது பகுதி கேள்வி நேரத்தின் விடைகளை காண்போம் வாருங்கள். விடை ஒன்று, கருட வாகனத்தில் காட்சியளித்தார். இரண்டு, பகவானுடைய திருமுக மண்டலம் தாமரையைப் போல் காட்சியளித்தது. மூன்று, நான்கு கரங்களுடன் பகவான் சங்கு சக்கர கதைகள் ஏந்தி அபயஹஸ்த கரங்களுடன் காட்சியளித்தார். நான்கு, சரஸ்வதி நதிக்கரையில் பத்தாயிரம் வருடங்கள் கடுமையாக தவம் இருந்தார் கர்த்தமர். ஐந்து, பிரம்மனுடைய அங்கங்களிலிருந்து பதிமூன்று மகரிஷிகள் தோன்றினர். ஆறு, கர்த்தமரின் மனைவி தேவகூதி, மகன் பகவான் கபிலர். ஏழு, கருடன் தன் இரண்டு இறக்கைகளையும் அசைத்து அசைத்து செல்வார். அப்படி அசைத்து கொண்டு செல்லும்போது இறக்கைகளிலிருந்து சாமகானம் எழுமாம். எட்டு, கர்த்தம பிரஜாபதியின் பக்தியைக் கண்டு பகவான் கண்ணீர் சிந்தினார். ஒன்பது, பகவான் சிந்திய கண்ணீர் குளமாகியது. அக்குளம் பிந்து சரஸ் என்று அழைக்கப்பட்டது. பத்து, கர்த்தமரை தேடி வரப்போவது சுயம்புவ மனு. பதினொன்று, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்பவை மூன்று வித இயற்கை குணங்களாகும். பனிரெண்டு, நான்கு வித வர்ணாசிரமங்கள். ஒன்று பிரம்மச்சரியம், ரெண்டு கிரகஸ்தம், மூன்று வானப்பிரஸ்தம், நான்கு சந்நியாசம். பதிமூன்று, நான்கு வர்ணங்களும் அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் இவை பிறப்பால் வந்த வழியை காட்டிலும் ஒரு தனி மனிதனுடைய குணங்களாலும் அவன் செய்யும் கர்மங்களாலும் அமைகின்றன. பதினான்கு, ஆன்மீக ஒழுங்குமுறையில் வாழ்பவன் கிரகஸ்தனாவான். கிரகஸ்தம் ஒரு ஆசிரமமாகும், ஆன்மீக ஒழுங்குமுறையாகும். கிரகஸ்தருக்கு தகுதியான மனைவி ஆன்மீகச் செயலின் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருப்பாள். பதினைந்து, கபில அவதாரம் ஒரு பூரணமான அவதாரம் அன்று. இதனை சக்தி ஆவேச அவதாரம் என்பர். பதினாறு, பூரண அவதாரம் என்பது நரசிம்ம அவதாரம், ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரம் போன்றவை ஆகும். பூரண அவதாரங்கள் தசா அவதாரங்கள் ஆகும். பதினேழு, வியாசருடைய அவதாரம் சக்தி ஆவேச அவதாரமாகும். பதினெட்டு, கர்த்தமருக்கும் தேவகூதிக்கும் பிறந்த மகனுக்கு கபிலர் என்ற பெயர் பிரம்மதேவனால் சூட்டப்பட்டது. பத்தொன்பது, பிரம்மதேவனுடைய வாகனம் ஹம்ச வாகனமாகும்.
இருபது. கிரகஸ்தனாக இருத்தல் நல்லது. இருபத்தி ஒன்று. மனநிலை என்பது யதாசீலம் என்று குறிக்கப்படுகிறது. இருபத்தி இரண்டு. ரசனை என்பது யதாருசி என்று குறிக்கப்படுகிறது. இருபத்தி மூன்று. வசிஷ்டர் கர்த்தமரின் பெண்களில் ஒருவரான அருந்ததியை மணக்கிறார். இருபத்தி நான்கு. சாங்கிய யோகத்தை தனது தந்தை தாய் இருவருக்கும் உபதேசிக்கிறார் கபிலர். இருபத்தி ஐந்து. ஹவிர்பூவை மணப்பது புலஸ்தியர். அகஸ்திய முனிவர் புலஸ்தியரின் வம்சத்தில் வந்தவர். புலஸ்தியரின் மகன் விஸ்ரவஸ், இவர் மகன் ராவணன், ராவணனின் பாட்டனார் புலஸ்தியர். இருபத்தி ஆறு. சர்வ தர்மம் அதாவது நிலைத்த பணி என்பது பகவானின் தெய்வீகமான அன்பு தொண்டில் ஈடுபடுதல் ஆகும். இருபத்தி ஏழு. நான், எனது, தனது, அகங்காரம், காமம், பேராசை முதலிய மாசுகளிலிருந்து நம் உடலை தூய்மை செய்ய வேண்டும். இருபத்தி எட்டு. பரமபுருஷனாகிய பகவானை சரணடைய பக்தி யோகமே மிகச் சிறந்தது. இருபத்தி ஒன்பது. ஆன்மீக குரு தன்னுடைய ஞானத்தினால் சீடனுடைய கண்களை திறப்பதன் மூலம் அவனை ஆன்மீக வாழ்விற்கு அழைத்துச் செல்கிறார். குருவிடம் பக்தி தொண்டு செய்வதே ஒரு சீடனுக்கு குருவிடம் நல்ல தொடர்பை ஏற்படுத்தும். முப்பது. ஒருவன் பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது தன்னை உணர்ந்த நிலையில் ஞான யோகம் மற்றும் பக்தி யோகத்தினால் இந்த பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து விடுபட முடியும். முப்பத்தி ஒன்று. தன்னை இந்த உடல் என கருதாமல் தான் அணு அளவில் ஆன ஜீவாத்மா என்று சரியான நிலையை அறிதலே தன்னிலை அறிதலாகும். முப்பத்தி இரண்டு. இரண்டு விதமான ஆத்மாக்கள், ஒன்று ஜீவாத்மா, இரண்டு பரமாத்மா. முப்பத்தி மூன்று. நம் ஒவ்வொருவருடைய எண்ணமும் அடுத்த பிறவி என்பதே இல்லாமல் பகவானுடைய ராஜ்யத்தை அடைவதாக இருக்க வேண்டும். முப்பத்தி நான்கு. நாம் சிறிது சிறிதாக ஜடப்பற்றுதலில் இருந்து விடுபட்டு ஆன்மீக பற்றுதலில் முன்னேறுவதே பக்தி தொண்டுக்கு சிறந்த வழிகாட்டும். முப்பத்தி ஐந்து. சாதுவின் அடையாளங்கள். ஒன்று. அவர் எல்லா உயிர்களிடத்தும் கொள்ளும் சகிப்புத்தன்மை, கருணை, தோழமை. இரண்டு. அவருக்கு எதிரிகள் இல்லை. மூன்று. அவர் அமைதியானவர். நான்கு. பக்தி உணர்வில் எப்பொழுதும் செயல்படுபவர். முப்பத்தி ஆறு. உலக பற்றிலிருந்து விடுபட விரும்பினால் பற்றிலிருந்து முழுவதும் விடுபட்ட சாதுக்கள் அல்லது பக்தர்களிடம் நமது பற்றுகளை அதிகரித்து அவர்களுடன் சத்சங்கம் வைத்து கொள்ள வேண்டும். முப்பத்தி ஏழு. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். முப்பத்தி எட்டு. கிருஷ்ணனை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதே கிருஷ்ண உணர்வு முறையாகும்.
எப்பொழுதும் தனது உணர்வில் இருப்பவன் முதல் தர யோகியாவான் என கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். முப்பத்தி ஒன்பது. புலன்களின் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் தேவர்கள். நாற்பது. நாம் பக்தி தொண்டை செயல்படுத்துவதற்குரிய எளிய வழிகளில் இரண்டு வழிகள். ஒன்று, பகவானின் புனித நாமங்களை உச்சரித்தல். இரண்டு, ஸ்ரீமத் பாகவதம் கேட்டல் படித்தல். நாற்பத்தி ஒன்று. பகவானே சரணம் என்று இருக்கும் பக்தனுக்கு பகவான் பிரியமானவனாக ஆத்மாவாக இருக்கிறார். நாற்பத்தி இரண்டு. ஒரு பக்தன் பகவானுடன் ஐந்து விதமான உறவுகளில் பக்தி செலுத்தலாம். ஒன்று, மிக நிலையில் பக்தனாக இருக்கலாம், அதாவது சாந்த நிலை பக்தி. இரண்டு, தொண்டு செய்யும் பக்தனாக இருக்கலாம், தாசிய நிலை பக்தி. நாற்பத்தி மூன்று. பக்தர்களுக்கான அடையாளங்கள் பத்து. ஒன்று, அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும், அதாவது லோகக்ஷேமம். இரண்டு, பகவானை நாம் எப்பொழுதும் வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து மலர் தூவி தொழும் பக்தியுடன் இருக்க வேண்டும். நாற்பத்தி நான்கு. பகவான் கபில வாசுதேவனாக எடுத்த இந்த பிறவியின் முக்கிய பயன்கள் நான்கு. உலகத்தில் மக்களிடையே முக்தி மோட்சம் அடைய வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்துவதற்காகவே இவருடைய அவதாரம் ஏற்பட்டது. தேவகூதி வாழ்ந்த இடம் சித்தபதம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு புண்ணிய ஸ்தலமானது. நாற்பத்தி ஆறு. தேவகூதி மோட்சமடைந்த பின் அவருடைய சரீரம் சித்தி தரக்கூடிய ஒரு நதியாக மாறி ஓடியது. நாற்பத்தி ஏழு. அங்க பிரபத்தி என்றால் பக்தி யோகம் செய்வதற்கு தடையாக உள்ள பாவங்களை நம்மிடம் பரமாத்மாவாக உள்ள பகவானிடம் சரணாகதி செய்யச் சொல்கிறார். நாற்பத்தி எட்டு. பகவானே, பாவங்கள் என்ற தடைகளை நீக்கி என்னை பக்தி யோகத்தில் ஈடுபடுத்தி முக்தி அடைய வழி செய்வாயாக என்று கூறி சரணாகதி செய்தால் பகவான் நமக்கு வழிகாட்டுவான். நாற்பத்தி ஒன்பது. சில சமயங்களில் நாம் எப்பொழுதோ செய்த சிறு தவறு எதிர்பாராத ஒரு விளைவை ஏற்படுத்தி நம்மை துன்பத்திற்கு ஆளாக்குவதே பாபம் ஆகும். கபிலருடைய சரித்திரத்தை படிப்பதோ கேட்பதோ செய்பவர்களும் மற்றும் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்பவர்களும் கருடனை கொடியாக உடையவனும் கருடனால் தாங்கப்படுபவனுமான பரமபுருஷ பகவானிடத்தில் சிறந்த ஞானமும் உயர்ந்த பக்தியும் ஏற்பட்டு பகவானுடைய திருவடியை சென்று அடைந்து அவரது திருவடி தாமரைகளில் இடம் கிடைக்கப் பெறுவர். இதுவரை ஆறாவது கேள்வி நேர பகுதியில் கேட்கப்பட்ட ஐம்பது கேள்விகளுக்கும் விடைகளை தெரிந்து கொண்டோம். இத்துடன் ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாவது ஸ்கந்தம் முடிவடைகிறது. நான்காவது ஸ்கந்தத்தில் சந்திப்போம். இதனை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களுக்கும் அனுப்பி அவர்களையும் கேட்கச் செய்யுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள லிங்கில் உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவிடுங்களேன். பாகவதம் படிப்பதும் கேட்பதும் புண்ணியமாகும். நன்றி, வணக்கம்.